ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமக. நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். நாம் இப்போ செப்டம்பர் மாதத்தினுடைய பலாபலனை பார்க்க போகிறோம். ஸோ செப்டம்பர் மாதத்தினுடைய பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் நிறைய விசேஷ நாட்கள்லாம் வருது. முதல்ல அதில் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துருவோம். செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு விசேஷமான நாள் அமாவாசையானது வருது. செப்டம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு சாமவேதத்தினுடைய உபாகர்மா ஆவணி அவிட்டம் அப்படிங்கிறது சாமவேதக்காராளுக்கு. ஏழாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு எல்லா விதமான விக்கிரங்களை எல்லாம் போக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தியானது அன்னைக்கு வர்றது. பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஓணம் பண்டிகை. பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு புரட்டாசி மாசமானது ஆரம்பிக்கிறது. அன்னைக்கு தான் பௌர்ணமி விரதையும் சேர்ந்து வர்றது. ஏன்னா புரட்டாசி மாதம் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள், பெருமாளுக்கு ரொம்ப உகந்தமான மாசம்னு நம்ம சொல்லுவோம். பதினெட்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு முன்னோர்களெல்லாம் நம்ம ஆராதிக்கக்கூடிய மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய விசேஷமான நாள் ஆரம்பிக்கிறது பதினஞ்சு நாளைக்கு. அதில் இருபத்தி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மகா பரணியும், இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மகா வியதிபாதமும், இருபத்தி அஞ்சாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு மத்தியாஷ்டமி அப்படிங்கிறதும், இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு அவிதவா நவமியும், முப்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு பிரதோஷமும் வருது. இப்பேற்பட்ட விசேஷமான நாட்கள் எல்லாம் இந்த செப்டம்பர் மாசத்துல வர்றது. இந்த மாசத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள், டிரான்சிட் ஆஃப் the planets என்னங்கிறத பார்ப்போம். ரிஷபராசியில குருவும், மிதுன ராசியில செவ்வாயும், சிம்ம ராசியில சூரியனும் புதனும், கன்னியா ராசியில கேதுவும் சுக்கிரனும், கும்பராசியில சனியும், மீன ராசியில ராகுவும் இருக்காங்க. ஸோ இதுல செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி கன்னியா ராசிக்கு சூரியனுடைய பிரவேசமும், செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி துலா ராசிக்கு சுக்கிரனுடைய பிரவேசமும், செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதன் கன்னியா ராசியினுடைய பிரவேசமும் இந்த மாசத்துல வரப்போறது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்னென்ன நடக்க போறது, பொதுவாக எப்படி இருக்கு அப்படிங்கிறத நாம பார்ப்போம். இப்போ மிதுன ராசிக்கு வருவோம். மிருகசீரிஷம் மூணு நாலு, திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம். ஸோ அந்த மிதுன ராசிக்கு பார்த்தோம்னாக்கா இதுவரையும் இருந்த சில இடைஞ்சல்கள், இடையூறுகள், மனக்கசப்புகள் அது எல்லாமே படிப்படியாக விலகி ஒரு நல்லதை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலம்னு சொல்லலாம். எதையும் இருக்கிறது பெருசில்ல, அதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியமானது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கொடுக்க போறார். பட் என்னன்னு கேட்டாக்கா இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவானது சில தேவையில்லாத சஞ்சலங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை கொடுத்துரும். இந்த ஒர்க்கிங் என்விரான்மெண்ட்னு சொல்ல மத்தலாம் அந்த ஒர்க்கிங் என்விரான்மெண்ட்ல சில நேரத்துல தேவையில்லாத ஒரு பயம்னு நாம சொல்லலாம், ஒரு ஃபியர், அப்படி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதை வந்து கொடுப்பார். என்னதான் இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல சனியனுடைய சஞ்சாரமும் பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்துல ஒரு பாவியாது இருக்கணும்னு சொல்லுவார். அப்படி பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ராகுவானது அந்த சஞ்சலத்தை எல்லாம் போக்கி கொடுப்பார். இந்த மாசம் யாராவது சேஞ்ச் ஆஃப் ஜாப் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவாள்லாம் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு சேஞ்ச் ஆஃப் ஜாபுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்தால் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ கவர்மெண்ட் செக்டார், பிரைவேட் செக்டாரில் வேலை செய்கிறவாளுக்கெல்லாம் எடுத்தோம்னாக்கா கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அந்த ஒர்க் ப்ரெஷர்னால சில பேருக்கு பார்த்தோம்னா உடல் உபாதைகள், அதாவது ஒரு கண்ணுனுடைய சம்பந்தப்பட்டது, அது தலைவலின்னு கூட சொல்லலாம், அந்த மைக்ரேன் அப்படின்னு சொல்லுவோம், அதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கொடுப்பார். இந்த நாலாம் இடத்துக்கு செவ்வாயினுடைய ஒரு பார்வையும் அங்க கேத்துனுடைய ஸ்தானமும் இருக்கிறதுனால குடும்பத்துல பார்த்தோம்னாக்கா கூட பிறந்தவார்கள ஏதாவது some sort of miss understanding அப்படின்னு சொல்லலாம், வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதனால அந்த விஷயத்துல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லதுன்னு நாம சொல்லலாம். இப்போ குழந்தைகளுக்குன்னு எடுத்தோம்னாக்கா இந்த மாசத்துல டல்லா இருக்கக்கூடிய குழந்தைகள் அமைக்க ஓரளவுக்கு ஒரு எபவ் ஆவரேஜ்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் இந்த செவ்வாயினுடைய பார்வையானது நாலாம் இடத்துக்கு இருக்கிறதுனால அந்த ஞாபகம் மறதின்னு சொல்லலாம். அதனால ஒரு முறைக்கு படிக்கிறது, படிச்சதை எழுதி பார்க்கறது, அதில் ஒரு கவனத்தை செலுத்தினால் ஓரளவுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. இப்போ வெளிநாட்டுக்கு நம்ம படிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றவாள்லாம் இந்த இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு முயற்சிகள் எடுத்தால் தடங்கள் இல்லாமல் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளானது கிடைக்கும். இப்போ ஏழாம் இடம்னு எடுத்தோம்னாக்கா ஏழாம் இடம் சுத்தமாக இருந்தாலும் ஏழுக்குடைய குரு பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால சில சின்ன சின்ன இடையூறுகள் குடும்பத்துல ஒரு வாக்குவாதம்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த ராசியில செவ்வாயும் செவ்வாயினுடைய பார்வையும் பன்னிரெண்டுல குரு இருக்கிறதுனால சில நேரத்துல difference of opinion within the spouse அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளானது நமக்கு தென்படுறது.
அதுவும் பதினேழாம் தேதி வரை. பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தோம்னா குடும்பத்துல நல்ல ஒரு அந்யோன்யமும் அனுகூலமான சூழ்நிலையும், எப்பேற்பட்ட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இதுக்கு முன்னாடி இருந்திருந்தாலும் அது எல்லாமே படிப்படியாக விலகி சுப விரயங்களை குடும்பத்துல நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுப்பார். இந்த மாசத்துல ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவாள்லாம் இந்த மாசத்துல வீடு, நிலம், வாகனம் வாங்கறதுக்கு நல்ல ஒரு யோகமான காலங்கள்னு சொல்லலாம். அதே மாதிரி பணப்புழக்கம்னு எடுத்தோம்னாக்கா ஓரளவுக்கு இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இந்த மாசத்துல பார்த்தோம்னாக்கா த குவாண்டம் ஆஃப் சேவிங்ஸ்ன்னு சொல்ல பார்த்தலாம், அதெல்லாம் இவாளுக்கு அதிகமாக இந்த மாசத்துல கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளானது உண்டு. அதே மாதிரி உடல்நிலையை நம்ம எடுத்தோம்னாக்கா ஆறாம் இடம் சுத்தமாக இருக்கிறதுனாலையும் ஆறாம் இடத்துக்கு குருவினுடைய ஒரு பார்வை இருக்கிறதுனால சின்ன சின்ன ஒரு உடல் உபாதைகள், ஒரு வயத்தினுடைய சம்பந்தப்பட்டதாகவோ அல்லது காலில் ஒரு பாதம்னு சொல்லலாம், அதுல சில அரிப்புகள் அல்லது ஏதாவது கால் இந்த கிராம்ஸ் அப்படின்னு சொல்லலாம், அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதில் மாத்திரம் கொஞ்சம் மாச கடைசியில கொஞ்சம் தன்னுடைய உடல் நிலையின தன்னுடைய கவனமானது செலுத்தினா ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த குடும்பத்தை பொறுத்தவரையும் நிறைய சில பேர் கடன்கள்லாம் இருந்துன்னு இருக்கும். அப்பேற்பட்ட அதீதமான கடன்கள் இருக்கக்கூடியவாள்லாம் இந்த மாசத்துல பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பணப்புழக்கம் அதிகமாக கிடைச்சி அந்த கடன் சுமையெல்லாம் குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த ராசியில உள்ளவாளுக்கு கிடைக்க போறது. ஸ்பெகுலேஷன் எடுத்தோம்னாக்கா இந்த மாசத்துல முதல் பாதியில லாங் டேர்ம் பண்ணலாம், ரெண்டாவது பாதியில கொஞ்சம் ஷார்ட் டேர்ம் போகலாம். இருபத்தி மூணுல இருந்து அந்த மாச கடைசி வரை அந்த ஸ்பெகுலேட்டிவ் ப்ராஃபிட்டுங்கிறது கிடைக்காது. ஸோ அந்த நேரத்துல ரொம்ப ரொம்ப இந்த ராசிக்காரெல்லாம் கவனமாக இருக்கணும். இந்த செப்டம்பர் மாசத்துல வரக்கூடிய பொதுவான ஒரு பலாபலன்களை ஒரு நல்லது கெடுதல் ரெண்டையுமே நாம பார்த்தோம். ஸோ நம்மளுடைய ஹியூமன் நேச்சர் நல்லது வரும்போது நமக்கு சந்தோஷத்தையும் ஒரு கெடுதல்னு வரும்போது நமக்கு ஒரு பயத்தையும் கொடுக்கும். This human nature. So அதை பற்றி யாருமே கவலைப்பட வேண்டாம். ஸோ நீங்களெல்லாம் என்ன பண்ணலாம், உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துன்னு போய் அதை வந்து எஸ்பெ இந்த பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த மாசத்துல இந்த நமக்கு அனுகூலமாக இருக்கா, ஒரு காரியத்தை நம்ம ஆரம்பிக்கலாமா, இதெல்லாம் நமக்கு நல்லபடியாக நடக்குமா அப்படிங்கிறத ஒரு வாட்டி நீங்கள் காமிச்சிட்டு ஒரு முடிவெடுத்தோம்னா அந்த முடிவு எல்லாமே இவாளுக்கெல்லாம் ஆரோக்கியமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிச்சயமாக ஆண்டவன் வந்து கொடுப்பார். அதே மாதிரி இந்த மாசத்துல என்ன விசேஷம் கேட்டான்னாக்கா எல்லாருமே இந்த பெரியவாளை நினைக்கக்கூடிய மகாலய பட்சம் அப்படிங்கிற அந்த பதினஞ்சு நாள் வர்றது. ஸோ யாரெல்லாம் இந்த பெரியவாளுக்கு திதி கொடுக்கறதுன்னு சொல்லுவா. மிச்ச நேரத்தில் சில சமயத்தில் பேர் கொடுத்துருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தினால விட்டு போயிருக்கலாம். அந்த மாதிரி விட்டு போனதாக இருந்தாலும் நடக்க முடியாமல் இருந்திருந்தா கூட அதை எல்லாத்தையுமே இந்த பதினஞ்சு நாள் மகாலய பட்சம்னு சொல்ற பத்தில அந்த காலகட்டத்தில் பண்ணினால் அந்த பிதற்களுடைய எப்பேர் சில பேர் சொல்லுவா பிதற்கள் சாபம் இருக்கு அப்படிம்பா. அந்த மாதிரி பிதற்கள் சாபங்கள் எல்லாமே விலகி அந்த மூதாதனுடைய ஆசீர்வாதமானது அந்த குடும்பத்துக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்பேற்பட்ட மகாலயபட்சம் வருது. அதனால எல்லாருமே அந்த முன்னோர்களுக்கு பண்ண வேண்டிய அந்த முன்னோர் கடன்னு சொல்லுவா பத்தில, அதுவும் ஒரு கடன்னு தான் சொல்லுவா. அதை நிச்சயமா பண்ணினா நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுப்பார். அதை விட இன்னொன்று என்னன்னு பார்த்தோம்னாக்கா எல்லா விதமான கஷ்டத்தையும் நிவர்த்தி பண்ணணும்னு பார்த்தல, அதுக்கு தான் விநாயகர். அப்பேற்பட்ட ஒரு விநாயகர் சதுர்த்தியும் இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்தில் வர்றதுனால விநாயகனுடைய வழிபாடை முடிச்சுண்டு அடுத்தது பெரியவானுடைய ஆசீர்வாதத்தையும் இவ எடுத்துனாக்கா எந்த விதமான கஷ்டங்கள் வரலாம், வராம போகாது. அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய சக்தியை அந்த கிரகங்கள் இவர்கள் மூலியமாக எல்லாருக்கும் கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் எல்லாரும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அதை வந்து ஷேர் பண்ணி அதையும் லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அவர்கிட்ட நீங்கள் எடுத்து சொல்லணும். நம்ம சொல்லும் பத்தில யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு இன்பம் எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு ஆத்ம திருப்தியானது கிடைக்கும். அதனால நீங்கள் எல்லாமே இந்த சேனல்ல பார்த்து எல்லார்கிட்டையும் எடுத்து சொல்லி எல்லா விதமான நன்மைகளையும் அடையறதுக்கு நான் நித்தியமாக வணங்கக்கூடிய என்னுடைய ஸ்ரீ பாலகுருநாதன்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.